அந்தமே அருந்தமிழே, அனைத்து மொழிக்கும் மூத்தவளே, மேதினியில் உள்ள மொழிக்கெல்லாம் மேன்மையான தாயானவளே, உன்னை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். அகிலமெல்லாம் அரசாளும் ஆதி மொழிகளுக்கு அன்னையாய் திகழும் எம் மொழி செம்மொழி, செம்மொழியான தமிழ் மொழி. காற்றின் கீதத்தையும் கவிதையின் சொரூபத்தையும் தன்னகத்தை கொண்டு தென் பொதிகையிலே தோன்றி தரணியின் பெருமை சொல்லும் ஒரு வீர மொழி நம் தமிழ் மொழி. உலகில் சிறந்த முதல் மொழியே, உயிரெழுத்துக்களால் உயிரானாய், மெய் எழுத்துக்களால் உடலானாய் என்றும் அழியா நிலை பெற்றாய் எம் தாய்மொழியாம் அன்னை தமிழே. என் தாய்மொழியின் பெருமையை எப்படி சொல்வேனோ, என்னவென்று சொல்வேனோ. 2004ஆம் ஆண்டு ஜூன் 6ஆம் தேதி தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே செம்மொழியாக பட்டொளி வீசி பறந்தது என்பதே உண்மை. எத்தகைய மொழிக்கும் ஈடு கொடுக்கும் இயல்பும் பாலில் நீர் கலப்பது போல் இயைந்து போகும் சிறப்பும் கொண்ட மொழி நம் செம்மொழி. செம்மொழி என்பது ஒரு அடையாளம் அல்ல, மாறாக ஒரு மொழியின் சீரை, சிறப்பை, செழுமையை வெளிச்சம் போட்டு காட்ட உதவுகிறது. சுயம் இருக்க வேண்டும், வேறொரு பாரம்பரியத்தின் நிழல் அந்த மொழியின் மீது படிந்திருக்கவே கூடாது. அப்படிப்பட்ட மொழியே செம்மொழி என கூறுகிறார் மொழியியல் வல்லுநர் ஜார்ஜ் ஹார்ட். அண்டத்திலேயே பிறந்த இயற்கை மொழி, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த மொழி, இளமை குறையாமல் வாழும் கன்னி மொழி, ஈட்டி முனையை போல் கருத்தை ஊட்டும் மொழி, உள்ளத்து உணர்வை உணர வைக்கும் உயிர் மொழி, ஊரெல்லாம் புகழ் பாடும் இனிய மொழி. காலம் பல மாறினாலும் கண்டம் பல அழிந்தாலும் என்றும் அழியா சிறப்புடைய எனது தாய்மொழி. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்றார் பாரதியார். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்கிறார் பாரதிதாசன். முச்சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்தோம், முச்சங்கம் அமைத்து மொழி வளர்த்த பெருமை தமிழ் மொழிக்கு மட்டுமே உண்டு. முச்சங்கம் அமைத்து மொழி வளர்த்த பெருமை தமிழ் மொழிக்கு மட்டுமே உண்டு. கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் கன்னி தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் என் அன்னை தமிழே, என்னை வளர்ப்பவளே, என்னுள் வளர்பவளே, தித்திக்கும் தென்தமிழாய் திக்கட்டும் பரவட்டும் எனது தாய்மொழி. இப்பொழுது தமிழ் பேசுவது எப்படி ஆகிவிட்டது என்றால், தடுக்கி விழும்போது மட்டும் அ ஆ, சிரிக்கும் போது மட்டும் இ ஈ, சூடுபட்டால் மட்டும் உ உ, அதட்டும் போது மட்டும் ஏ ஏ, ஐயத்தின் போது மட்டும் ஐ, ஆச்சரியத்தின் போது மட்டும் ஓ ஓ.
வக்கனையின் போது மட்டும் அவ், விக்கலின் போது மட்டும் இக் என்று தமிழ் பேசி மற்ற நேரங்களில் வேற்று மொழி பேசும் தமிழர்களிடம் போய் சொல்லுங்கள், தமிழ் மொழி என்பது உன் அவமானம் இல்லை, தமிழ் மொழி என்பது உன் அடையாளம் என்று. தமிழ் மொழி என்பது உன் அவமானம் இல்லை, தமிழ் மொழி என்பது உன் அடையாளம் என்று. ஐயா, இன்று உலகளவில் ஆயிரக்கணக்கான மொழி கூட்டங்கள் இருந்தாலும் பேச்சளவிலும் எழுத்தளவிலும் உயிர்ப்புடன் இருப்பது சில நூறு மொழிகள் தான். அதிலும் பழமையான இலக்கண இலக்கியங்களை கொண்டது வெகு சிலதான். அதில் நம் செம்மொழி தமிழ் ஒன்று என்பதை உரைக்க கூறுவோம். எத்திசையும் மொழிக்கும் இதய மொழி, ஏற்றமுடன் பயின்று வரும் பயிற்று மொழி, ஐயத்தை எளிதில் நீக்கும் எழுச்சி மொழி, ஓராயிரம் கவிஞர்கள் கவிப்பாடிய எம்மொழி அவ்வை ஆத்திச்சூடியில் சிறந்த மொழி. சபையோர்களே, ஓலை சுவடிகளில் உருண்டு புரண்ட தமிழ் என்று கணினி திரைகளில் ஜாலம் காட்டும் காலத்திலும் நவீனம் குறையாமல் நளினம் மறுக்காமல் பாரம்பரியத்திற்கு பங்கம் வராமல் பரவசம் காட்டி வருவது தமிழுக்குள்ள மகா சிறப்பு அல்லவா? தமிழால் வாழும் நம் செம்மொழிக்கு எடுக்கப்படும் விழாவை வாழ்த்துவோம், அகம் மகிழ்வோம். இறை வாழ்க, இறை தந்த தாய் வாழ்க, தாய் தந்த தமிழ் வாழ்க. வீழ்வது நாமாகிலும் வாழ்வது நம் தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.